எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்தவ வாழ்க்கையும் பலருக்கு போதையாக இருக்கிறது. ஒரு காலத்துல ஊழியம் செய்வது அர்ப்பணிப்பா இருந்தது, அழைப்பா இருந்தது. ஆனா இந்த நாட்கள்ல ஊழியம் செய்வது கூட ஒரு ஃபேஷன் ஆகிவிட்டது. நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு காலத்துல ஊழியம் செஞ்சாங்கன்னா சரியான காணிக்கை கொடுக்க ஆள் இருக்க மாட்டாங்க. அடுத்தது நம்மை அழைத்து பயன்படுத்துவதற்கு ஆட்கள் இருக்க மாட்டாங்க. அடுத்தது பொருளாதார தேவைகள் சரியாக சந்திக்கப்படாது. இப்படிப்பட்ட நெருக்கடிகள் பல இருந்ததுனால ஊழியத்துக்கு வருகிறவர்கள் தேவ சமூகத்துல ஒவ்வொரு நாளும் பயத்தோடும் நடுக்கத்தோடும் காத்திருந்து ஜெபித்து வேதத்தை வாசித்து தியானித்து தங்களை உத்தமர்களாய் நிலைநிறுத்தி தங்கள் சாட்சியை காத்து கொண்டு தேவனுக்கு பயந்து ஊழியம் செய்தார்கள். ஆனால் காலங்கள் மாற மாற இன்னைக்கு பாருங்க, அநேக இளம் வயது வாலிபர்கள் ஊழியத்துக்கு வருகிறார்கள். நல்லது, சந்தோஷம். ஆனா அவர்களுக்குள்ள சாட்சியை காத்துக்கொள்ளணும்னு தெரியுதா? எல்லாம் உடனே என்ன பண்ணிடுறாங்கன்னா, கோட்டை தூக்கி போட்டுக்கிட்டு அப்படி ஜாலியா பந்தா பண்றாங்க. அவங்களையே போட்டோ எடுக்கிறாங்க. யோசித்து பாருங்க, விசுவாசிகளை போட்டோ எடுத்து ஒரு சில நேரங்களில் சில வருடங்களுக்கு முன்பு கண்ணீரோடு ஜெபிக்கிறவர்களை போட்டோ எடுத்து போடுவாங்க. ஏன்? நீ கண்ணீரோடு ஜெபம் பண்ண உனக்கு அற்புதம் நடக்கும். திரளான ஜனங்கள் கூட்டத்துக்கு வந்திருக்கிறத போட்டோ எடுத்து போடுவாங்க. ஏன்? நீனும் கூட்டத்துக்கு வா, உனக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆனா இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா தங்களை பிரபலமாக்குவதற்காக தங்களையே போட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு பைத்தியக்கார கூட்டம் இருக்கு. என்ன சொல்லன்னு தெரியல. உட்கார்ந்து இருக்கிறத போட்டோ எடுக்கிறான், நடக்கிறத போட்டோ எடுக்கிறான், கையை தூக்குறத போட்டோ எடுக்கிறான். இது ஒரு போதை. இந்த போதைக்கு அடிமையாய் இருக்கிற பல ஊழியர்களை பார்த்து நான் வேதனைப்படுகிறேன். ஏன் ஒன்னையே போட்டோ எடுத்து போடுறதுனால யாருக்கு மகிமை வரப்போகுது? யாருக்கு என்ன பிரயோஜனம்? கவனிச்சு பாருங்க. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இதுல இன்னும் சிலர் இருக்கிறாங்க. பிசாச பேச விட்டு நான் யாரு சொல்லு, நீங்க உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரன். அதுல இவருக்கு சந்தோஷம். கேட்டீங்களா? கேட்டீங்களா? நான் கர்த்தருடைய ஊழியக்காரன். ஐ உடனே ஐயோ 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 ஐயோ. பாருங்க, இந்த படம் காமிக்கிற ஊழியக்காரங்களும் இன்னைக்கு இருக்கிறாங்க. வேதனையா இருக்கு. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு விசுவாசியும் ஒரு ஊழியக்காரனும் எப்படி வாழணும்னா, அப்போஸ்தல நடவடிக்கையின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்துல இங்க வேதம் சொல்லுகிறத பாருங்க. 17ஆம் வசனம் சொல்லுது, அவள் பவுலையும் எங்களையும் பின்தொடர்ந்து வந்து, இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், இரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள் என்று சத்தமிட்டாள்.
ஒரு பொல்லாத குறி சொல்லுகிற ஆவியுடைய பெண் பரிசுத்த பவுல் ஊழியம் செய்து கொண்டிருந்த நாட்கள்ல அவனை பின்தொடர்ந்து வந்து வேற ஒண்ணுமே சொல்லல, பவுலை குறித்து குறி சொல்ற ஆவியுடைய பெண் சாட்சி கொடுக்கிறார். இவர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரன், இவர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரன், இவர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரன். வெகு நாட்களா சொல்லிட்டே வரா. பவுல் பொறுமையா இருந்து பார்க்கிறான். அவர் தொந்தரவு தாங்க முடியல. உடனே சொல்றான், இவளை விட்டு போ. அதை கடிந்து கொண்டான். அந்த குறி சொல்ற ஆவி அவளை விட்டு போயிற்று. கவனிங்க, தேவ பிள்ளைகள் புகழ்ச்சிக்கு மயங்கக்கூடாது. தேவ ஊழியர்கள் புகழ்ச்சிக்கு மயங்கக்கூடாது. இன்னைக்கு விசுவாசிகளும் சரி ஊழியர்களும் சரி தங்களை பெரியவர்களாய் காண்பிக்கிறதுக்காகவே ஊழியம் செய்றாங்க. இதை என்ன சொல்லனே எனக்கு தெரியல. ஒரு விசுவாசி நல்லா ஜெபிப்பாங்கன்னா ஒரு ஜெபக்கூட்டத்தில் கொண்டு விட்டுருங்க, எப்பண்டா ஜெபத்தை முடிப்பாங்கன்னு நம்ம நினைக்கக்கூடிய அளவுக்கு இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் சில விசுவாசிகள் இருக்காங்க, அவங்கள ஒர்ஷிப் லீடரா விட்டாச்சுன்னா இருக்கிற 50 பாட்டையும் பாடிட்டே இருப்பான். தேவ மகிமை இருக்கா, தேவ கிருபை இருக்கா, தேவ அபிஷேகம் இருக்கா, தேவ ஆவியானவர் அசைவாடுகிறாராங்கிறதெல்லாம் ஆராதனையில கவனிக்கிறது இல்லை. ஜனங்கள் என்ஜாய் பண்றாங்களாங்கிறத மட்டும்தான் பார்க்குறாங்க. ஜனங்கள் என்ஜாய் பண்றாங்களா பாடினாலேயோ அதுவும் ரெண்டாவது. இவனுக்கு பாட தெரியுங்கிறதுனால பாடிக்கிட்டே இருப்பான். ரொம்ப வருத்தமான ஒரு காரியம். தேவனுடைய பிள்ளைகளே, மனிதனால் வருகிற புகழ்ச்சிக்கும் பிசாசினுடைய தந்திரத்துக்கும் நீங்க எதிர்த்து நிக்கலைன்னா கண்டிப்பா நீங்க யாரா இருந்தாலும் வஞ்சிக்கப்படுவது நிச்சயம், வழி விலகி போவது நிச்சயம், உங்களை குறித்த தேவ சித்தத்தை நிறைவேற்றாமல் போவீர்கள் என்பதும் நிச்சயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல அன்போடு ஒரு ஊழியக்காரனா, ஒரு சகோதரன் அவங்களுக்கு புத்தி சொல்றேன். உங்களை குறித்து யாராவது புகழ்ச்சியா பேசினா அதை விரும்பாதீங்க. ஆண்டவர் சொல்றாரு, உங்களை குறித்து புகழ்ச்சியா பேசுவார்கள்னு சொன்னா உங்களுக்கு ஐயோ, அவ்வளவுதான். உங்களுக்கு இந்த பூமியிலே எல்லாம் சரி பண்ணியாச்சு, பரலோகத்துல ஒண்ணும் இல்லைங்க. அதனால உங்க வாழ்க்கையில நீங்க கவனமா இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும். ஒரு தேவனுடைய பிள்ளைங்கிற சாட்சியை காத்துக்கொள்ளணும். அதுதாங்க தேவனுக்கு பிரியமானது. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல காலை வேளையில நீ தந்த சத்தியத்துக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன் ஆண்டவரே. எந்த விதத்தில் ஆகிலும் வஞ்சிக்கப்பட்டு விடாதபடி, அடிமைப்பட்டு விடாதபடி, தாங்கள் ஒரு சுதந்திரவாளிகள், தேவனுடைய பிள்ளைகள் என்பதை மறந்து விடாதபடி அதை காத்துக்கொள்ள நீங்க கிருபை தாங்க. உங்க நாமத்துல ஜெபிக்கிறேன், உங்க நாமத்துல ஆசீர்வதிக்கிறேன், இந்த பலத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். நன்மையால், கிருபையால், இரக்கத்தால் முடிசூட்டும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.